Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna,
Krishna Krishna, Hare Hare,
Hare Rama, Hare Rama,
Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare
Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama.
Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அதுக்கும் மேல ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த பக்தர்களை தனது கஷேத்திரத்துக்குள்ள வரவழைத்துக் கொள்வார். அதனால நீங்க பக்தர்கள் சங்கத்துல இருக்கீங்களா, நாம சங்கீர்த்தனம் செஞ்சிருக்கீங்களா, பிறகு கஷேத்திரத்திற்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கெல்லாம் பகவானுக்கு மிக மிக பிரியமானவர்கள், கைத்தட்டுங்க. அதனால இங்க காஞ்சிபுரம் வரணும் அப்படின்னா நிறைய பேர் வெளி மாநகரங்களிலிருந்து ட்ரெயின்ல, ஃப்ளைட்டில், ஓன் வண்டியில இப்படி வந்து பல வாகன வசதியுடன் வந்திருக்கீங்க. அதற்கும் மேலாக பகவான் உங்களை அழைச்சிருக்கார். இந்த காஞ்சி கஷேத்திரத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபு தனது தென்னிந்திய பயணத்தின் போது 4 நாட்கள் அவர் விஷ்ணு காஞ்சியில சிவ காஞ்சியில தங்கி இருந்து நாம சங்கீர்த்தனம் செய்துள்ளார். அதனால தான் ஆச்சாரியர்கள் சொல்லுவாங்க, இப்பவும் நாம செல்லக்கூடிய இடங்கள் கோயில், அது ஏகாம்பரேஸ்வராக இருக்கட்டும் அல்லது காஞ்சி வரதர் கோயிலாக இருக்கட்டும், அந்த கோயில் மதில் சுவர்கள் எல்லாம் கற்களால் செய்யப்பட்டிருந்தாலும் ஆன்மீக கண்கள் கொண்டவர்கள் அங்க சைத்தன்ய மகாபிரபு நாம சங்கீர்த்தனம் செய்து அவர் அந்த கிருஷ்ண பிரேமையை வந்து ஒவ்வொரு கற்களிலும் வந்து பதிய வைத்துள்ளார். அதனால் இன்றைக்கு நாம வந்து இன்றைக்கு நகர சங்கீர்த்தனம் மூலமாக காணக்கூடிய இடங்கள் 3. ஒன்று ஏகாம்பரேஸ்வரர், 2 பாண்டவதூத பெருமாள், மூன்றாவது அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயில். இதுல முதல்ல செல்லக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர். எந்த பெருமாள் கோயிலுக்கும் நம்ம வந்து சிவபெருமான் பார்வதி தேவியுடைய கருணை இல்லாம செல்ல முடியாது. பிருந்தாவனம் செல்லணும்னா கோபேஸ்வர் மகாதேவ், பூரிக்கு செல்லணும் அப்படின்னா லிங்கராஜ் புவனேஸ்வர், பிறகு ரங்கநாதருக்கு போகணும் அப்படின்னா ஜம்புகேஸ்வர் மகாதேவ், மாயாபூருக்கு செல்லணும் அப்படின்னா அங்க வந்து விருதசிவா. இங்க காஞ்சிபுரத்துக்குள்ள நாம உள்ள நுழையணும் அப்படின்னா நிச்சயம் வந்து ஏகாம்பரேஸ்வரர்.
பார்வதி தேவியோடைய அருள் இருந்தாதான் உள்ள நுழைய முடியும். நுழைய முடியும்னா ரெண்டு விதத்துல நுழையலாம், ஸ்தூல உடலுடன். ரெண்டாவது இங்கும் வந்து பகவானுடைய நித்திய வாசஸ்தலம், அந்த லீலையெல்லாம் காண வேண்டும்னா நமக்கு சிவபெருமான் பார்வதி தேவியுடைய அனுகிரகம் கிடைக்கப்பெற்றதுன்னா அவர் திரையை திறந்தார் அப்படின்னா இங்கு வந்து பகவான் செய்யக்கூடிய நித்திய லீலையை வந்து காண முடியும். அதனால ஏகாம்பரேஸ்வரர் கோயில் எதுக்கு சிறப்பு வாய்ந்ததுன்னா, இப்போ ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறோம், கிட்டத்தட்ட ஒரு 15-16 திவ்ய ஸ்தலங்களை வந்து தரிசிக்கிறோம். அங்கு எவ்வாறு நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இங்க ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்துல சுருக்கமா சொல்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் அங்கேயும் வந்து கீர்த்தன் கதா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்ற பிறகு அது வந்து ஒரு பெரிய கோயில், பொதுமக்களும் நிறைய பேர் வருவாங்க. அதனால முதல்ல என்னென்ன தரிசிக்கணும், எவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும், அதை வந்து சுருக்கமாக வந்து தெரிந்து கொள்வோம். அதனால கைலாசத்துல சிவபெருமான் அமர்ந்திருந்த போது விளையாட்டாக பார்வதி தேவி சிவபெருமானுடைய கண்ணை அவர் விளையாட்டாக மறைத்த போது மொத்த பிரபஞ்சமும் வந்து துன்பத்துக்கு உள்ளானது. அதனால வந்து பார்வதி தேவி தனது தவறை உணர்ந்து என்ன செய்ய வேண்டும்னு கேட்டபோது சிவபெருமான் தான் கை காண்பிக்கிறார். நீங்க வந்து காஞ்சிக்கு செல்ல வேண்டும், அங்கு வந்து செய்த தவறுக்காக வருந்த வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும்னு வந்து சொல்கிறார். அதனால பார்வதி தேவி இங்க வந்து நம்ம ஏகாம்பரேஸ்வரர் செல்லக்கூடிய இடத்துல இங்குதான் வந்து கடுந்தவம் செய்கிறார். அதனால இங்க சிவபெருமான் கடுந்தவத்தை சோதித்து பார்ப்பதற்காக அவர் வந்து தீப்பிழம்புகளை எல்லாம் அனுப்புகிறார். தீப்பிழம்புகள்லாம் அவங்க ஒரு மாமரத்தின் கீழே வந்து கடுந்தவம் செய்கிறாங்க. அந்த மாமரத்தையே வந்து அவர் எரித்து விட்டார். அப்போனா எந்த அளவுக்கு தீப்பிழம்பு இருக்குன்னு பார்க்கலாம். அது சோதித்து பார்க்கிறார். உண்மையிலேயே வந்து ஆழ் தியானத்துல அவர் என்னை தியானிக்கிறாரா, பகவானை கூப்பிடுகிறாரான்னு. அதனால அந்த நெருப்பு வெப்பம் தாங்க முடியாம வேறு வழி இல்லாம பார்வதி தேவி ஆழ் தியானத்துல சிவபெருமான வழிபட்டு கொண்டிருந்தார். இருந்தாலும் இப்படி ஒரு சோதனை, அதனால வந்து பெருமாளை வந்து கூப்பிடுகிறார். அப்பொழுது பெருமாள் அங்கு வந்து அவர் உடனடியாக இந்த வெப்பத்தை தணிப்பதற்கு அவர் உடனடியாக சிவபெருமானுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனை எடுத்து தனது தலையிலும் சூடிக்கொள்கிறார். அந்த தீப்பிழம்புகள் எல்லா இடத்துலையும் அவர் சந்திர ஒளியை வந்து பாய்ச்சுகிறார். அது உடனடியாக வந்து குளுமையாகிவிட்டது.
உங்களுக்கெல்லாம் வந்து இந்திரனுடைய கதை தெரியும். எப்படி 7 நாட்கள் கிருஷ்ணர் கோவர்தன மலையை தூக்கி பிடித்து அவர் இந்திரனின் கர்வத்தை அடக்குகிறார். பக்தர்களுடன் 7 நாட்களுடன் கூடியிருக்கிறார். தனது தவறையும் உணர்ந்து கொள்கிறார். இருப்பினும் கிருஷ்ணர் மீண்டும் இந்திரலோகத்திற்கு சென்ற போது அங்கு சத்தியபாமா பாரிஜாத்த புஷ்பத்தை விரும்பிய போது இந்திரன் வந்து சண்டைக்கு வந்து விடுகிறார். யாருடன்? கிருஷ்ணருடன். கிருஷ்ணர் வந்து ரொம்ப சுலபமாக தோற்கடித்து விடுகிறார். இருந்தாலும் பாரிஜாத்த பூவை அப்படியே வந்து மரத்தையே பிடுங்கி சத்தியபாமாவிற்கு வந்து கொடுக்கிறார். இந்திரலோகத்திற்கு சொந்தம்னா அந்த பாரிஜாத்த மரம். இந்திரனும் வந்து கிருஷ்ணருடைய பக்தர் தான். ஆனா சத்தியபாமான்னு பார்த்தா விசேஷ பக்தர். அதனால இந்திரலோகத்தை படைத்ததும் கிருஷ்ணர், பாரிஜாத்த பூவையும் படைத்தது கிருஷ்ணர். இங்க ரொம்ப சிறப்பான பக்தையான சத்தியபாமா விரும்பிய போது அவர் உடனடியாக அந்த பாரிஜாத்த பூவை எடுத்து அப்படியே வந்து சத்தியபாமாவுக்கு வந்து கொடுத்து விடுகிறார். அதனால அந்த துறையெல்லாம் தேவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் எல்லாமே வந்து கிருஷ்ணருக்கு சொந்தமானது. அதனால சூரியன், சந்திரன், மொத்த பிரபஞ்சத்தையும் படைத்தவர் யாருன்னா கிருஷ்ணர். அதனால பெருமாள் இங்கு சிவபெருமானுடைய ஜடாமுடியில் இருக்கக்கூடிய சந்திரனை பறித்து அவரும் சூடிக்கொள்கிறார். அந்த வெப்பத்தையும் வந்து தணிக்கிறார். அதற்கும் மேலாக யாரை பாதுகாக்கிறார் அப்படின்னா, இது முதல் சோதனை. ரெண்டாவது சோதனை, சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, அவரு ஜடாமுடியில தான் வந்து கங்கா இருக்கு, கங்காவை அப்படியே வந்து பாய வைக்கிறார். அப்பயும் வந்து பார்வதி தேவி சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேரும் சகோதரிகள், தயவு செய்து இங்க வந்து எனது தவத்தை கலைக்க வேண்டாம்னு. இருந்தாலும் சிவபெருமானுடைய ஆணை, அதனால கங்காதேவி வேகமாக வருகிறார். அப்ப என்ன செய்கிறார்னா, பார்வதி தேவி மணலால் செய்யப்பட்ட சிவபெருமானை வந்து தழுவி கொள்கிறார். அதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். அசைக்க முடியாத பக்தி, ஆழ் தியானம் உள்ள அப்படியே வந்து வாங்கி கொள்கிறார். அதனால இங்க பெருமாள் வந்து சிவலிங்கத்தையும் வந்து பாதுகாக்கிறார். நிம்னாகானம் யதா கங்கா வைஷ்ணவானாம் யதா சம்பு புராணனம் இடம் தத்தா. அதனால இங்க சிவபெருமான் பரம வைஷ்ணவர், சிறந்த தேவர்கள் பார்த்தோம் அப்படின்னா அச்சுதர். பிறகு பார்த்தோம் அப்படின்னா சிறந்த புராணம் ஸ்ரீமத் பாகவத புராணம், நதியில் சிறந்தது கங்கை. ஸோ இப்படி பெருமாள் வந்து இங்க, அதனால அவருக்கு இங்க பெயர் வந்து சந்திரனை சூடிய பெருமாள் சந்திரேஸ்வரர் அப்படின்றார். நாங்கள் என்னென்ன தரிசிக்கணும் அப்படின்னா, ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்துல நேரடியாக செல்லும் பொழுது அங்கு மணனால் பார்வதி தேவியின் பக்தியினால் செய்யப்பட்ட நீங்க அங்க ஏகாம்பரேஸ்வரர் வந்து தரிசிப்பீங்க. அந்த உள் பிரகாரத்தை சுத்தி வரும் பொழுது அங்க வந்து நிலா திங்கள் துண்டதன் பெருமாள், அதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்திரனை சூடிய பெருமாள். அது ஒரு திவ்யஸ்தலம், 108 திவ்யஸ்தலத்துல அதை நீங்க தரிசிக்கணும். 2 3 வந்து வெளிப்பிரகாரத்துல வெளியில வரும் பொழுது ஒரு மாமரத்தை காண்பீர்கள். அது பழமையான மாமரம். அந்த மாமரத்துல மீண்டும் வந்து சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டார். பார்வதி தேவியின் பக்தியை வந்து மெச்சினார். பார்வதி தேவி இப்படி வந்து தீப்பிழம்புகள் பல சோதனைகள் கொடுத்தாலும் அசைக்க முடியாத ஒரு பக்தையாக பார்வதி தேவி அங்கு திகழ்கிறார். அதனால அங்க நாம பார்வதி தேவி கிட்ட என்ன பிரார்த்தனை செய்யறோம்னா, அசைக்க முடியாத செய்யணும். பார்வதி தேவி சிவபெருமான் பௌதிக லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் அவங்க தாய் தந்தையர் தான். எப்ப வந்து பெருமாள் பக்தனாக வந்து விடுகிறார்களோ ரொம்ப வந்து விசேஷ கருணையை கொடுக்கிறார். தனது பக்தர்கள்னு வரும்பொழுது லிஸ்ட் எடுத்துட்டு வந்து பௌதிக விருப்பத்தை கேட்டால் அதை பூர்த்தி செய்து விடுவார். ஆனா நாம சங்கீர்த்தனம் செய்து கிருஷ்ண பக்தியை கேட்கிறோம் அப்படின்னா சிவபெருமான் நடனமாட ஆரம்பித்து விடுவார். அதனால தான் 5 பஞ்சஸ்தலம் இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலத்துக்கு வந்து இங்க வந்து ஏகாம்பரேஸ்வரர், நிலம், நீர், நெருப்புக்கு தான் வந்து நீருக்கு வந்து ஜம்புகேஸ்வரர், நெருப்புக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர், பிறகு காற்றுக்கு காளஹஸ்தி, ஆகாயத்திற்கு பார்த்தோம்னா சிதம்பரம். அங்க அவர் வந்து நடனமாடி கொண்டிருப்பார், பெஸ்ட் டான்சர். அதனால இங்க நாம சங்கீர்த்தனம் செஞ்சு நாம ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்கிறோம்னா சிவபெருமான் அப்பேற்பட்ட பக்தர்களை பார்த்து நடனமாட ஆரம்பித்து விடுவார். அவருக்கு வைஷ்ணவர்கள்லாம் ரொம்ப பிரியம். பிறகு அங்க சகஸ்ரலிங்கத்தை வந்து தரிசிப்பீங்க. 1000 லிங்கம் ஒரு லிங்கத்துல இருக்கும். அது ராமர் வந்து அவரும் வந்து சிவபெருமானை வழிபட்டார். தனது இன்னொரு ரூபத்தை அவர் வழிபட்டார். பிறகு அங்க அஷ்டோத்தர லிங்கம் 108 லிங்கங்கள் இருக்கும். இதையெல்லாம் நீங்க வந்து தரிசிக்கலாம். ஸோ அங்க வந்து சிறந்த கிருஷ்ண பக்தி, பிறழாத கிருஷ்ண பக்தியை கேட்டீங்க அப்படின்னா பார்வதி தேவி சிவபெருமான் பெருமாள் அதை வந்து அருள் பாலுவார். அதனால ஏகாம்பரேஸ்வரர் அந்த ஆலயத்திலையும் அது வந்து சிவகாஞ்சி, அந்த இடத்துல சைத்தன்ய மகாபிரபு வந்து அங்கும் வந்து சில நாட்கள் வந்து ராம சங்கீர்த்தனம் வந்து செய்தார். அதனால சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்திருக்கிறார். அதனால் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றி நாம் அந்த ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்வோம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama.